தேங்காய் பாலில் மறைந்து இருக்கும் லூப்ரிகேஷன் ஆறு மாத பிள்ளைக்கு கூட பல மடங்கு பலன் அசத்துதே. தேங்காய் பால் குடிச்சா குடல் மட்டுமல்ல, நிறைய பேருக்கு தெரியாத ஒரு மாபெரும் நன்மை நடக்குது. நரம்புகளுக்கும் மூட்டுகளுக்கும் இயற்கையான லூப்ரிகேஷன் கிடைக்குது. இதுல உள்ள லாரிக் ஆசிட் நரம்பை நிம்மதிப்படுத்தி மூட்டு கார்டிலேஜ் உலராம பாதுகாக்குது. அதனால திரும்ப திரும்ப கைகள், முழங்கை, முழங்கால் வலி வரவங்க பால் சாறு எல்லாம் அடிக்கடி குடிக்கணும். மூளைக்கு கேஸ் மாற்றும் எரிபொருள். மூளை சாதாரணமாக குளுக்கோஸ் தான் குடிக்கும். ஆனால் தேங்காய் பால்ல இருக்கும் எம்சிடிஎஸ் ஒரு நொடியிலேயே கீட்டோ என்ஜின் போல வேலை செய்து மூளைக்கு புதிய எரிபொருள் கொடுக்குது. இது நினைவு சக்தி, கவனம், மன அமைதி எல்லாத்தையும் திடீர்னு லெவல் ஏற்றும். டீ, காஃபி இவையெல்லாம் ஓரம் கட்டுங்கள். காலை வேலை, மீட்டிங், படிப்பு, கான்செப்ட் கிரியேஷன் இதெல்லாம் இருக்கிற நாள்ல காலை உணவுக்கு பிறகு தேங்காய் பால் ஒரு கப். மூளை எவ்வளவு அருமையா வேலை செய்யும் தெரியுமா? காலம் கட்டும் சக்தி ரகசியம் யாரும் சொல்லாதது. அந்த காலத்துல இருந்தே பிறந்த பிள்ளை ஆறு மாசத்துக்கு பிறகு எடை கூட்டுவதற்கு தேங்காய் பால் தான் வச்சு ஆரம்பம் பண்ணுவாங்க. ஏன்னா இது மெல்லிய புரதமும் உடனடி கொழுப்பும் கொடுத்து உடல் நடைய மெதுவா கேட்பது போல சக்தி தருது. ஓவர் ஹீட் ஆகாம பெரியவங்களுக்கும் இது அப்படிதான். குறிப்பாக இரவு உடற்பயிற்சிக்கு பிறகு நோயிலிருந்து மீண்டு கொண்டிருக்கும் போது பெண்கள் ஹார்மோன் டிஸ்பேலன்ஸ் இருக்கும் நேரம் தேங்காய் பால் குடிச்சா உடல் உள்ளிருந்து ஸ்ட்ரென்த்தை கொடுக்குது.